அப்போ மொத்தம் பத்திரிகை கணக்கு போட்டு பார்த்ததுன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு பத்திரிகை வரைஞ்சிருக்கேன். இவ்வளோ ஒரு அருமையான டீட்டெயில்ஸோடு இவ்வளோ படம் பத்திரிகை உலகில் எங்கே பார்க்கல அப்படின்னு அவங்க ரொம்ப பெருசாக சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. Poongaatru நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நான் பிறந்தது தூ தூத்துக்குடியில். எங்கள் அப்பாவுடைய வேலை சார்பாக மதுரைக்கு வந்தேன். எங்கள் அப்பா பேர் ஜிஎஸ் பெர்னாண்டோ, எங்கள் அம்மா பேர் லில்லி. எங்கள் அப்பா வந்து மதுரை பிரான்ச்சுக்கு ஸ்பென்சர் மேனேஜர். கூட பிறப்பு என்னுடைய அக்கா கிறிஸ்டினா, அண்ணன் கேப்ரியல், அப்புறம் நான், அப்புறம் தம்பி வெல்கின், அதுக்கப்புறம் ராணி, அதுக்கப்புறம் சந்திரன். மதுரையில் தான் என்னுடைய படிப்பே ஆரம்பித்தது. பள்ளி பருவங்கள் அது முடித்து காலேஜும் அங்கே தான். என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய பள்ளி பருவம் தான் உள்ளம் கவர்ந்த ஒரு வாழ்க்கை. என்ன ஸ்கூலில் வந்து வெங்கடசாமி நாயுடுன்னு ஒரு ஒரு டிராயிங் மாஸ்டர். அவர் நான் வரைகிற படங்களை பார்த்து அவர் அசந்து போய், நீ என்னை விட பெரிய ஆர்டிஸ்ட் பான்னு சொல்லுவார். உன் கையில் இருக்கிற திறமை இருக்க, அதுக்கு நாங்கள்லாம் ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு டிராயிங் மாஸ்டர் சொல்லுவார். அது டிராயிங் மாஸ்டருக்கு முன்னாலேயே என்னுடைய ஓவியங்களை வந்து ரொம்ப பாராட்ட ஆரம்பித்தது எங்கள் அப்பா தான். அவருடைய உந்துதல் இல்லைன்னா நான் நல்லாவே பெரிய ஓவியனாக வந்திருப்பானான்னு எனக்கு இன்றைக்கும் சந்தேகம்தான். ஏன்னா அவர் என்ன அவர் சொல்லுவாருன்னா, அவர் ஸ்பென்சர் மேனேஜரில் ஸ்பென்சர் ஸ்டாஃபு அங்கே வர்ற க கஸ்டமர்ஸ் எல்லாருக்கிட்டையும் காட்டுவார், இது என் மகன் போட்டு மகன் போட்டு. அது எப்படி அதில் அவர் ரொம்ப பெருமையாக சொல்கிறது என்னென்னா, ஒரு காருடைய படம் வர வரேன்னு சொன்னால் கார் வழக்கமாக போடாமல் ஃப்ரண்ட்டு ஆங்கிளில் அதை பார்த்தா எப்படி இருக்கும், அந்த ரெண்டு லைட்டு தெரியும், பானட் இருக்கும், அதெல்லாம் அந்த அந்த இதை நான் தன்னாலே போடுவேன். அது அது எப்போன்னா மூணு வயசு காலேஜ் காம்படிஷன் வைப்பாங்க, இது ஆர்ட்டில் ஆர்ட் காம்படிஷன் ஒவ்வொரு வருஷமும். அதில் நான் சேர்ந்த வருஷத்துலேயே நானும் போய் கா காம்படிஷனில் கலந்துக்கிட்டு நான் வரைஞ்ச படம் தான் ஃபஸ்ட்டு. அதை அதை வந்து காலேஜ் மேகசின்லேயும் பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு செகண்ட் இயரும் நான் தான் ஃபஸ்ட்டு. தேர்ட் இயர் வரும்போது ஒரு தரம் கம்பீட்டே பண்ணல என் கூட. நான் வரலப்பா, நீ வந்தேன்னா நாங்கள் வந்து காம்படிஷனில் சேர மாட்டோம்ட்டாங்க பசங்கள்லாம். ஏன்னா நீ நிச்சயம் நீ தான் வாங்க போகிற அப்படின்னு. ஏன் நான் வாங்குறேன், அதனால் நீ செகண்டாவது வரலாம்ல அப்படின்னு சொல்லி அவங்கள நான் என்கரேஜ் பண்ணுவேன். அது மாதிரி நாலு வருஷமும் நான் தான் ஃபஸ்ட்டு. நாலு வருஷமும் மேகசினில் என்னுடைய படம் வந்துடும். எங்கள் ஃபாதர் ஸ்பென்சர்ஸ் மேனேஜராக இருந்தவரை அவரை மாற்றிட்டாங்க, அதாவது எங்கே சென்னைக்கு. அப்போ நாங்களும் சென்னைக்கு வர வேண்டியதாயிட்டு. அப்போ ஒரு வேலையை தேடணும் இல்லையா, சென்னையில் தேடலாமே, அதான் சென்னையில் வேலை செய்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எல்லோரும் சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தான் சஜஸ்ட் பண்ணார், டேய் இந்த பத்திரிகைகள்லாம் வருது அதை எடுத்து பாரு அப்படின்னாரு. எடுத்து பார்த்தேன். ஆமாம், என்ன அதுக்கு அப்படின்னேன். அதில் படங்களை பார்த்தேன், படம் மாதிரியா இருக்குது அது. ஆனால் நீ வரைகிற படம் எவ்வளோ நல்லா இருக்கு, அது நீ போடலாம்ல எங்களுக்கு. ஆ, நம்ம அங்கெல்லாம் போய் நான் போய் படம் கொடுத்தான்னா வெளியே விரட்டிடுவாங்கப்பா அப்படின்னு. யா மடைய மாதிரி பேசாத, நான் நான் சொல்கிறேன், நீ இப்போ நேராக ஒரு ஒரு பத்திரிகைக்கு போகிற நாளைக்கு ஒன்று நீ போட்டிருக்க ஸ்கெச்சஸ்ஸு கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் காட்டுற, என்ன சொல்கிறாங்க நான் பார்க்கலாமே, இல்லைன்னா இல்லை இல்லைன்ட்டு போகிறான். நான் முதல்ல குமுதத்துக்கு போனேன். அங்கே எடிட்டர் என்னுடைய படங்களை பார்த்துட்டு எஸ்ஏபி அண்ணாமலை அவர் பார்த்துட்டு, இவ்வளோ ஒரு வெர்சட்டாலிட்டி நான் பார்த்ததே இல்லை ஓவியர்களுக்கு நடுவில், நீ என்னப்பா பண்ணுற அப்படின்னு. பிஏ படிச்சிருக்கேன், ஒன்றும் வேலை இல்லைங்கிறதுக்காக நான் இங்கே வரல, என்னுடைய படத்தை அப்பா உங்கள்கிட்ட காட்ட சொன்னார் அப்படின்னு ரொம்ப இன்னசென்ட்டாக சொன்னேன். அவர் சொன்னார், சரி அடுத்த ரூமில் ராக்கி ரங்கராஜன் இருப்பார், பெரிய எழுத்தாளர், அவர்கிட்ட போய் நான் சொல்லிடுறேன், அவர்கிட்ட போய் ஒரு கதை கேளுங்க அப்படின்னாரு. அதுக்கு நீங்கள் படம் போடணும் அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆகா, என்னடா வந்த வந்ததுமே இப்படி லக்கு அடிக்குது இன்னைக்கு தான். ராக்கி ரங்கராஜன் ஒரு கதை சொன்னார். அந்த கதையில் என்ன சுச்சுவேஷன் வருதுன்னா, ஒரு காலேஜ் ப்ரொஃபஸரு அவர் வந்து பிரின்சிபல் ரூமில் போய் பதில் சொல்ல வேண்டிய மாதிரி ஒரு நிலைமையை ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு கேர்ள் அண்ட் பாய் வந்து ஏற்படுத்தி விட்டாங்க. விட்டு அவரை மாட்டி வச்சுட்டாங்க. அவர் வந்து பிரின்சிபல்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காரு, என்ன ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லையா உனக்கு அப்படி இப்படின்னு திட்டுறதை அவங்க ரெண்டு பேரும் கதவு இடுக்கு வழியாக அந்த ரெண்டு பாய் அண்ட் கேர்ளும் அந்த பா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க ஜாலியாக. அதான் சுச்சுவேஷன். அதான் நான் போட்ட முதல் படம் என்னோடய கரியருக்கு. இவ்வளோ ஒரு அருமையான டீட்டெயில்ஸோடு இவ்வளோ படம் நாங்கள் இது வரைக்கும் பத்திரிகை உலகில் இங்கே பார்க்கல அப்படின்னு அவங்க ரொம்ப பெருசாக சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப என்கரேஜிங்காக இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கேரியர் வளர்ந்தது அதில் இருந்து தான் அப்படியே. அது மறக்க முடியாத ஒரு தேதி, பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அதான் அதான் அந்த முதல் படம் நான் இப்போ சொன்னேனே அந்த சுச்சுவேஷன், அது வெளியான அந்த இஷ்யூவுடைய தேதி. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு அட்வென்ச்சர் மாதிரி எல்லா பத்திரிகைக்கும் போகிறது. நம்ம போய் கே நான் ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க, உங்களுக்கு படம் என்ன சொல்லுங்கள் நான் போட்டு தரேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லி இது பண்ணி எல்லா பத்திரிகைகளையும் போட ஆரம்பிச்சிட்டேன் நான். க சின்னமணி கதிர், ஆனந்த விகடன், அதுக்கப்புறம் தொடர்ந்து குங்குமம் அப்படின்லாம். ஆக மொத்தம் எல்லா பத்திரிகையிலையும் ஒரு பத்திரிகையில் போட்டு இன்னொரு பத்திரிகையில் என் படம் இல்லாமல் இருந்தால் அவன் அவங்க என்ன நினைப்பாங்க அந்த எடிட்டோரியலில், என்னடா எல்லா போடுறான், புதுசாக எவனோ ஒருத்தன் வந்திருக்கான், அருமையாக போடுறான், அங்கே அவன் அந்த பத்திரிகையெல்லாம் போட்டாங்க, நம்ம போடாமல் இருந்தால் நம்ம பத்திரிகை பத்திரிகைக்கு ஒரு வேல்யூ எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி அப்படியே சேர்ந்ததே அது ஒரு பத்து பதினஞ்சு பத்திரிகை இருக்கும். அப்போ அப்போ அவ்வளோ பத்திரிகை உண்டு. இன்றைக்கி நான் எண்ணி பார்த்து எழுதி பார்த்தேன். அதாவது என்னோடய ஒரு பழைய நோட்டில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு பத்திரிகைக்கு படம் போட்டிருக்கேன் நான். நீங்கள் வேறு இடத்துல எங்கேயும் வேலை செய்கிறீங்களான்னு கேட்பாங்க. இல்லையே, தேவை ஏன்னா இதுதான் ஃபுல் டைம் ஜாப்பு, ஜாபும் கூட இல்லை, என்னுடைய ப்ரொஃபஷன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து இங்கே வரைய முடியுமான்னா முடியாதுன்றுவேன். அதெல்லாம் இந்த இது அவங்களுக்கு பயந்துட்டு நம்ம இல்லைன்னா வேலை தரமாட்டானோ, இல்லை நமக்கு பணம் வராதா அப்படிங்கிற அந்த பயமே எனக்கு கிடையாது. நான் என்ன பண்ணிடுவேன், நான் இங்கெல்லாம் உட்காந்துலாம் வரைய முடியாது, நான் வீட்டுக்கு எடுத்து தான் போய் தான் வரைவேன் அப்படின்னு. அப்போ அப்போ படி இங்கே கதையை இங்கே படிக்கிறீங்களா, நான் கதையை கொடுங்க, நான் போய் படிச்சுட்டு திரும்பி படத்தோடு கொண்டு வந்து கொடுத்து வந்துடுவேன். பெரிய ஆர்டிஸ்டாக ஆகும்போது பத்திரிகைக்கே நான் போக மாட்டேன், வீட்டிலே இருப்பேன். பத்திரிகைக்காரங்க வீட்டுக்கு வந்து என்னை தேடி வருவாங்க, வந்து கதையை கொடுப்பாங்க, படத்தை வாங்குறதுக்கு வருவாங்க, வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஆகிட்டேன். அதாவது நான் அது போகிறதில்ல. முன்னாலெல்லாம் நான் பத்திரிகை எல்லா பத்திரிகையும் ஒரு சைக்கிளில் போவேன். அதுக்கப்புறம் நான் மோட்டர் சைக்கிள் வாங்கிட்டேன். அப்போ வந்து நான் போக வேண்டிய நிலைமையே வரல. மோட்டர் சைக்கிள் சும்மா நிற்கும் வீட்டில், அவங்க வந்துடுவாங்க வீட்டுக்கு எல்லாம். அந்த மாதிரி. இதுக்கிடையில் தூத்துக்குடியிலேருந்து என்னுடைய ஒய்ஃபுடைய அப்பா, அவர் பேர் ஜான் மிராண்டா, அவர் வந்து என்ன பண்ணார், இவங்க என்னோடய ஒய்ஃபுக்கு சம்மந்தம் எங்கள் வீட்டில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் யார் பையன் ரெடியாக இருக்கான்? எங்கள் அண்ணன். எங்கள் அண்ணன் தான் எங்கள் வீட்டில் மூத்த பையன். அவர் வந்து எங்கள் அப்பாட்ட வந்து பேசியிருக்காரு, எங்கள் பொண்ணு ரெஜினா அவங்களுக்கு உங்கள் வீட்டில் சம்மந்தம் பார்க்கணுன்னு எங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அப்படின்னு. யாருன்னா அதான் அவங்க மூத்த பையன், அவர் பேர் என்னங்க அப்படின்னு ஆரம்பித்தார். அவர் மூத்த பையனு இப்போ தான் பேசி முடிச்சிட்டோங்க, ஒரு இடத்துல கல்யாணம் அப்படின்னு ஒன்று. உங்கள் ரெண்டாவது பையன் இருப்பார் இல்லையா, அவரை முடிச்சுட்டா போகுது அப்படின்னு சொல்லி. அதாவது நான் என்னோடய லைஃப்பில் என்ன நினைப்பேன்னா, எல்லாமே செகண்ட் டைம் தான் எனக்கு உருவாகுது. நல்ல இப்போ குமுதத்தில் முதல்ல நான் சேரும்போது கூட முதல் நாள் போகும்போது நான் எஸ்ஏபி அண்ணாமலையை பார்க்க முடியல, ரெண்டாவது நாள் தான் போ போகும்போது தான் கிடச்சிது. அந்த செகண்டுங்கிறது எனக்கு ரொம்ப ராசியான செகண்டு அது. அதனால் அந்த ரெண்டாவது பார்த்த இதுதான் எங்கள் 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 ஆத்துக்காரிக்கு நானும் வாட்சேன் வந்து ரொம்ப ஒரு நல்ல சந்தர்ப்பம்னு நான் லைஃப்பில் என்னுடைய ரொம்ப முக்கியமான ஒரு நேரமாக நினைக்கிறேன் நான். கல்யாணம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அது தூத்துக்குடியிலேயே இவங்க இவங்க வீட்டிலே நடந்தது. ரொம்ப சிறப்பாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க.
கல்யாணம் முடிஞ்சு சென்னைக்கு வந்தாச்சு. சென்னைக்கு வந்து இவங்களை உடனே கூட்டிகிட்டு வர கூடவே கூப்பிட்டு வர முடியல சென்னைக்கு. ஏன்னா இங்கே ஒரு நல்ல வீடு, நல்ல வீடுன்னா நம்ம அன்னைக்கு இருக்கிற ஒரு சின்ன வாடகையை கொடுத்து இருக்கக்கூடிய அளவுக்கு உள்ள ஒரு வீடு கூட கிடைக்கல ஒன்று. அது நான் எனக்கு என்ன இதுன்னா, நம்ம பொண்டாட்டி அவள் சொந்த வீட்டில் அவள் அப்பா கூட செல்வாக்காக இருந்தவளை கொண்டு வந்து இப்படி ஒரு வாடகை வீட்டில் வைக்க வேண்டியிருக்கேங்கிற ஒரு காம்ப்ளெக்ஸ் எனக்கு மைண்டு உள்ள. ஆனாலும் அதையும் மீறி ஒரு வீடு, சின்ன வீடு பார்த்து இவளையும் கூப்பிட்டு இவ இவ என்ன சொன்னான்னா, என்னோட அதாவது என்னோட மிஸ்ஸஸ்ஸு வீடு நல்லா அமையலைங்கிறக்காக என்னை கூப்பிடாம இருந்துடாங்க, வீடு எந்த மாதிரி குப்பை வீடாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது அட்வான்ஸை கொடுத்துட்டு என்னை உடனே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி இவளையும் கூப்பிட்டு வந்துட்டேன். ஒரு சின்ன வீட்டில் போய் குடியேறணும். அந்த வீட்டில் வேலை ஆரம்பித்தது தான் பார்க்கணுமே, ஏகப்பட்ட வேலை. அதாவது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, சார் ஆத்துக்காரி உங்கள் வீட்டில் வந்து உங்களோட வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க ராசி தான் போல இருக்குது, உங்களுக்கு இவ்வளோ வேலை வந்து குமியுது அப்படின்னாங்க. அது அந்த சின்ன வீட்டில் உட்காந்து அவ்வளோ வேலையும் செய்து கொடுப்பேன். அதில் அந்த வீட்டில் என்ன ஒரு கண்டிஷன்னா, நைட்டு எட்டு மணிக்கு மேலே லைட் போடக்கூடாது, இல்லை மெழுகுவர்த்தி அதை தான் வச்சுக்கணும், அது கரண்ட் தர மாட்டான். இவ்வளோ நெருக்கடியான வேலை பளு இருக்கிற சமயத்தில் எனக்கு தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் அவங்க அங்கேருந்து வந்து ஒரு ஒரு புத்தகத்துக்கு போட சொன்னால் பரவாயில்ல, நாலஞ்சு புத்தகத்துக்கு ஒன்றா fourth standard, fifth standard, seventh standard, eight ஸ்டாண்டர்டுன்ட்டு நாலு புக்குக்கு ஒன்றா பாடம் போடணும். அதில் எல்லாம் கூட்டி பார்த்தாக்க நான் நானூறு படம் இருக்குது. இது இவ்வளோத்தையும் நீங்கள் இந்த எட்டு மணிக்கு லைட் ஆஃப் பண்ணுற வீட்டுக்குள்ளே உட்காந்து நாலு அஞ்சு நாளுக்குள்ளே போட்டு தரணும். அப்படி அவங்களுக்கு ஒரு நெருக்கடி. அதனால் உங்களை கஷ்டப்படுத்துகிறோம் சார், நீங்கள் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. நான் அப்போ உட்காந்து போட்டேன் பாருங்கள். அப்போ வந்து எங்கள் ஆத்துக்காரி கூடவே உட்காந்துருப்பா, நைட்டெல்லாம் முழிச்சு கண்ணு முழிச்சு உட்காந்துருப்பா. எப்படி ஒரு அரிக்கன் லேம்பு அல்லது ஒரு மெழுகு நாலு மெழுகுவர்த்தி கொளுத்தி வச்சுட்டு அதில் வரைவேன் அவ்வளோ படங்களையும். அப்படி ஒரு நிலைமை. ஸோ இந்த நிலைமையை பார்க்கும்போது இந்த வீட்டுக்குள்ளே இனிமே இருக்க வேண்டாம், இவன் எட்டு மணிக்கு வேறு இவங்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணுறாங்க இங்கே அப்படின்னு சொல்லி வேறு வீடு மாற்றி போனோம். அதில் தான் ஏகப்பட்ட வேலை பண்ணியிருக்கேன். ஊர்லேருந்து வர்றவங்களை எல்லாம் வேறு என்டர்டெயின் பண்ணுறதும் அந்த வீட்டில் தான். எல்லோரும் நான் பெரிய ஆர்டிஸ்டாக வந்துட்டோன்னொன்னே எல்லோரும் வந்து பார்க்கணுன்னு பார்ப்பாங்க, ஊரில் ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும். இந்த மாதிரி ரொம்ப பிஸியாக, இந்த வெரி பிஸி ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு பேர் எடுக்கணும்னு இல்லை, பேர் தன்னாலே வந்தது, நம்ம போய் எடுக்கலை. அந்த சமயத்தில் எனக்கு சினிமா சைட்லேருந்து ஒரு அப்ரோச் வந்தது. எப்படின்னா, டைரக்டர் ஸ்ரீதர் வந்து நீங்கள் எனக்கு ஒரு ஒரு பெரிய பப்ளிசிட்டி ஒர்க்கு பண்ணி தரணும் அப்படின்னாரு. எதுக்கு அப்படின்னா, அது காதலிக்க நேரமில்லைக்கு நீங்கள் ஒரு பெரிய பப்ளிசிட்டி பண்ணி தரணும் அப்படின்னாரு. அதெல்லாம் நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லைங்க. ஆனால் நீங்கள் நான் எது வந்தாலும் நான் பண்ணக்கூடியவன், அதனால் கேள்விக்கு நான் நோ சொல்ல எனக்கு தைரியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு தரேன்னு ஒரு ஒரு நியூஸ் பேப்பர்லேயும் ஒரு ஃபுல் பேஜும் ஷூட்டிங் நடக்கிற மாதிரி, அந்த ஒரு அந்த வேனில் ஆர்டிஸ்டுகளை கொண்டு இறக்கி விடுற மாதிரி, அது மாதிரி அது மாதிரின்னு ஒரு பெரிய சீன் நானே கிரியேட் பண்ணிட்டு ஒரு பெரிய மைதானத்தில் ஷூட்டிங்லேருந்து எல்லாம் நடக்கிற மாதிரி, அதாவது மத்தியானம் லஞ்சுன்னு சாப்பிட்றாங்க ஒரு வாரத்தில் உட்காந்து ரெண்டு மூணு பேர் அப்படின்லாம் இவ்வளோ மைனர் டீட்டெயில்ஸு. அங்கே ரெண்டு மூணு நாய் வந்து அதை ஓடி அங்கே ஓடிட்டு இருக்கோம், அங்கே வந்துட்டுருக்கோம் அந்த அப்படின்னு பார்த்தா நீ அந்த படமே இப்போ கண்ணு முன்னால் தெரியும். நான் இப்போ நான் சொல்கிறது அதில் ஷூட்டிங் கேமரா அதெல்லாம் வச்சுருப்பாங்க, இந்த லைட்டு, இந்த ரிஃப்ளெக்டர்ஸு அதெல்லாம் எல்லாம் வச்சுருக்க மாதிரி ஒரு படம் போட்டு கொடுத்தேன். ஸ்ரீதருக்கு ரொம்ப ரொம்ப அகமகிழ்ச்சி. எப்படின்னா, என்ன கூட நான் நினச்சதுக்கு மேலே நல்லா போட்டு வந்துட்டீங்க சார் அப்படின்னு சொல்லி அதை பப்ளிஷ் பண்ணாங்க. எங்கள் வீட்டுக்கு வர்றதுன்னா அந்த அந்த ஹாரிஸ் ரோடு அந்த ஓரத்து சைடில் உள்ள ஒரு சந்துக்குள்ளே இருந்த வீடுனால அவர் வண்டி பெரிய வண்டியெல்லாம் வர முடியாது அங்கே. அதனால் நாங்கள் என்ன பார்த்தோம், அங்கேருந்து ஒரு நல்ல வீடுக்கு செக்ரட்டேரியட் காலனிக்கு மாறி வந்துட்டோம். அங்கே அந்த அந்த வீடு வந்து ஒரு நல்ல ஒரு பங்களா மாதிரியே இருக்கும். கிளையண்ட்ஸ் வர்றதுக்கும் போகிறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்ரீதரும் வந்து போனார். அதுக்கப்புறம் தொடர்ந்து டைரக்டர் மகேந்திரன் அவர் வந்து நீங்கள் என்னோட ஒரு படங்களுக்கு போட்டு தரணுன்ட்டு. ஏன்னா அவர் டைரக்டர் மகேந்திரன் வந்து அமெரிக்கன் காலேஜில் படித்தவர், என்னை விட ஜூனியர் அவர். அவர் என்ன பண்ணார், நீங்கள் வந்து நெஞ்சத்தை கிள்ளாதேங்கிற படம் நான் எடுக்க போகிறேன், அதுக்கு வந்து நீங்கள் வந்து காஸ்டியூம் டிசைனிங் பண்ணி தரணும், வேறு ஏதாவது நான் ஐடியா எனக்கு கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, நான் அதையும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு. அதாவது என்னை வந்து வெறும் படம் வரைகிறோன்னா நினைக்காம ஐடியாஸ் உள்ள நிறைஞ்ச ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி ஜானிங்கிற படத்துக்கும் அந்த ஜானி ப்ரொடியூசர் யார் அவர் பேர் மறந்து போச்சு, ஆனால் டைரக்ஷன் வந்து மகேந்திரன் தான். அவருக்கு ஜானிக்கும் ரெண்டு ரஜினிகாந்த் ரெண்டு பேர், ரெண்டு டபுள் ஆக்டு, அதில் ரெண்டு பேருக்கும் காஸ்டியூம் டிசைனிங் நான் தான் பண்ணேன். அதில் நல்லா அதில் என்ன டைரக்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, அது ஒரு ஒரு ரஜினிகாந்துக்கும் இன்னொரு ரஜினிகாந்துக்கும் நல்ல வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணணும், நான் அது நீங்கள் அது உங்கள் கையில் தான் இருக்குன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி போட்டு கொடுத்தேன். அது ரொம்ப நல்லா வந்தது. அது எனக்கே நல்லா இருந்தது. அவர் அதை அதை ஷூட் பண்ணதுக்கப்புறம் அதை பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பாப்புலாரிட்டி வந்து கெயின் பண்ணுறதுக்கு சினிமா இன்னொரு அடிஷ்னலாக அமைஞ்சு இருக்கிறப்போ சாவி மேகசினுக்கு நான் படம் போட ஆரம்பித்தேன். சாவி சார் வந்து சா விஸ்வநாதன் அவருக்கு படம் போட்டு கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவர் பத்திரிகையே பிரமாதமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அது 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 அப்போ தான் ஆரம்பித்த புது பத்திரிகை அந்த காலத்துக்கு. அவர் சாவி என்ன பண்ணாருன்னா, அதாவது அவர் வேர்ல்டு டூர் போகிறேன், எனக்கு நீங்கள் கம்பெனி கொடுக்க முடியுமான்னு என்ன என்னை கேட்டார். நான் வந்து சரி நம்ம நான் ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேர்ல்டு டூருன்னா எப்படின்னா, எங்கே டென்மார்க்கு, இங்கிலாண்டு, ஃப்ரான்ஸில் பாரிஸு, அங்கேருந்து அமெ இங்கிலாந்து போயிட்டு அங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்காவில் நியூயார்க்கு, வாஷிங்டன் டிசி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அங்கே போன இடத்துல எல்லாம் எனக்கு அங்கே ஒரு எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, அங்கெல்லாம் என்னுடைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அங்கெல்லாம் அங்கே அப்போ த தமிழ் படிக்கிறவங்களும் அங்கேயும் நிறையா இருக்காங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் நான் எனக்கு தொடர்ந்து அந்த மாதிரி வெளிநாட்டு பயணம்ங்கிற வந்து லைஃப்பில் வந்த உடனே இந்த பக்கம் ஈஸ்டில் நான் சிங்கப்பூர், மலேசியா, அங்கேருந்து ஆஸ்திரேலியா எல்லாம் போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் போனேன். அது சாவி சார் கூட இல்லாட்டாலும் நானாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ பிஸியாக இருக்கும்போது என்ன என்ன ஒரு வேண்டாத ஒரு விஷயம் என்னோட ஒட்டிக்கிடுச்சுன்னா ஸ்மோக்கிங். அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு பாக்கெட்டு போகும் அப்படின்னா இருபது சிகரெட்டு. அது மாதிரி ஸ்மோக்கிங் ஜாஸ்தி ஆகிறப்போ டாக்டர்லாம் என்ன சொல்லுவாங்க, சரி ஸ்மோக் பண்ணுறீங்க வாக்கிங் போயிட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னாங்க. சரி வாக்கிங் ஒரு ரெண்டு நாள் போவேன், அதுக்கப்புறம் நின்று போவோம், என்ன வேலை இருக்கே அதை விட்டுட்டு வாக்கிங்காக போகிறது அப்படிங்கிற மாதிரி வாக்கிங் போகிறதையும் நின்று போச்சு. அதனால் என்னோடய உடல் நலம் அதனால தான் சொல்ல முடியாது, இருந்தால் கூட ஹார்ட்டு நம்ம சர் சர்க்குலேஷனில் வந்து உங்களுக்கு மூணு இடத்துல பிளாக் இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க பெரிய டாக்டர். அதனால் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும், அதை நீங்கள் பார்த்துங்க அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணார். சரின்ட்டு நான் போய் என்னுடைய லைஃப்லேயே பெரிய மேஜர் ஆப்ரேஷன் அது. ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே சொன்னார், இனிமே நான் வே வேலை செய்ய முடியுமா? என்ன இனிமேல் வேலை செய்ய முடியும், இப்போ வேலை செய்யலாம் அப்படின்னாரு. அப்போது நான் இப்போ நீங்கள் விட்டால் வீட்டுக்கு விட்டால் தானே வேலை செய்ய முடியும் அப்படின்னு. வீட்டுக்கு நீங்கள் எங்கே என்ன உங்கள் வார்டில் ஸ்பெஷல் வார்டில் இருக்கீங்க, இதிலே உட்காந்து வரீங்க அப்படின்னாரு. அப்போ நீங்கள் என்னுடைய கரியர் இதுவும் விட்டு போகலை. நான் அங்கே அங்கே மேஜையெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. நான் வந்து நீட்டாக படங்கள் அங்கே வந்துடும். என்ன எனக்கு என்ன எல்லாம் ஃபோன் தானே, இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஃபோனில் வந்துடும். நான் போட்டு ரெடி பண்ணி வச்சாக்க அங்கே வந்து கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்னுடைய கரியரில் ஒன்றும் இடைஞ்சலே ஏற்படலை. இவ்வளோ பெரிய மேஜர் ஆப்ரேஷன் பண்ணி கூட நான் பாட்டுக்கு வழக்கமாக வரைகிற மாதிரி, அதாவது என்னுடைய ரீடர்ஸுக்கெல்லாம் ஒன்றுமே தெரியாது அப்படின்னா பார்த்துங்களேன். என்ன கொஞ்ச நாள் இவர் படம் இல்லையே, தொடர்றதெல்லாம் விட்டு போயிருக்கிறேன், நடுவில் ரெண்டு சாப்டர் அந்த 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 பிஸ்னஸே கிடையாது, அந்த வம்பே கிடையாது. நான் இப்படி ரெஸ்ட்டே இல்லாமல் ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் சொல்லும்போது, நான் அது பெரிய பெருமையாக சொல்லும்போது எனக்கு இன்னொரு நெருடல் ஒன்று ஒன்று தோணுது. அதை அதை சொல்லாமல் நான் வந்திருக்கேன். அதாவது இதை முன் முன்னால் நடந்ததை நினச்சி பார்க்கும்போது ஒரு சமயம் என்ன பண்ணேன், நான் என்னுடைய மோட்டர் சைக்கிளில் கிக் ஸ்டார்ட்ரு வலது கையால் அந்த கிக் ஸ்டார்ட்ரு கீழே அமுக்கிட்டு சீட்டில் திறக்கணும். அதை மாதிரி திறக்கிறப்போ த அந்த கீ மேலே கீ போட்டிருந்து ஆன் பண்ணியிருந்துருக்கு, அதை கவனிக்கலை. கிக் ஸ்டார்டர் கீழே போனால் சடார்னு தூக்கி அடிச்சிருச்சு. அப்போ அந்த கையில் ஒரு ஒரு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு. அந்த ஃப்ராக்சரில் கட்டு போட்டதுக்கப்புறம் அப்போது சாவி சாருக்கெல்லாம் ஒர்க் பண்ணணும். அப்போது நான் என்ன பண்ணேன்னா, கட்டு போட்டு ஒரு பத்து நாளைக்கு ஒன்றுமே செய்ய முடியல. அப்போ நான் நான் என்ன பண்ணேன், சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிற பெரிய டாக்டர், அவர் ஆர்த்தோபெடிஸ்ட், அவர் தான் என்ன எனக்கு கட்டுலாம் போட்டு விட்டவர். அவரும் என்னுடைய ரசிகர். அவர் சவுந்தர பாண்டியனே பார்த்து, நான் உங்கள் கையை திருப்பி வரைகிற கையை ஆக்குறேன், அது என்னோடய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டார். முதல்ல ஒரு பத்து நாளைக்கு கட்டு போட்டிருந்ததில் இந்த இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோதான் வெளியே தெரியும், அவ்வளோ பெரிய கட்டு இங்கெல்லாம் இந்த விரல். அப்போ நான் அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணேன், கை இங்கே தானே உடஞ்சி உடஞ்சிருக்கு, என் ரிஸ்கில் தானே உடஞ்சிருக்கு, நீங்கள் இங்கே கொஞ்சம் இவ்வளோ தூரம் போட்டு இந்த விரலை மட்டும் வெளியே எடுத்து விட்ருங்க அப்படின்னு. எதுக்கு சொல்லுங்க, வரையத்தானே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக அதை வெட்டி வெட்டி விட்டு இந்த விரலையும் வெளியே எடுத்து விட்டார். நானும் வரைய ஆரம்பிச்சிட்டேன். என்னுடைய நண்பர் வெங்கட்ரமணன்னு ஒருத்தர், நீங்கள் ஆமாம் நீங்கள் இடது சும்மா தானே இருக்குது, அது நல்லா இருக்கே, அது அதில் வரையலாமே, அதானடா அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணுச்சு. அப்போ அது அப்போ என்ன தான் காரணம்னா மனசு தான் காரணம். அது நல்லா வரைகிறதுக்கு அது உங்களோட பிரெயின்னு மனசு. திருப்பி கை நல்லா ஆனதுக்கப்புறம் அந்த கையில் ஓரளவு வெட்டி விட்டதுக்கப்புறம் வலது கையில் வழக்கம் போல் வரைய ஆரம்பிச்சிட்டேன்.
அது அந்த இந்த ஃப்ராக்சர் காலங்கள்லாம் முடிஞ்சு நான் ரொம்ப வழக்கத்தை விட பிஸி. ஏன்னா நம்ம அதுக்குள்ளே அந்த பேட்டியிலெல்லாம் போட்டாங்க, இது இடது கையில் வரைஞ்சாரு எட்ஸெட்ரா எட்ஸெட்ராலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி இந்த வேகத்தோடு நான் படம் போட்டுட்டு இருக்கிற காலத்தில் அப்படியே பார்த்தா இப்போது கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு முன்னால் காலத்தில் இந்த கொரோனான்னு ஒன்று வந்தது. அது வந்ததுக்கப்புறம் எல்லோரும் நினச்சாங்க இவர் படம், என்னுடைய ரசிகர்கள்லாம் இருப்பாங்கல்ல, நிறைய கடிதங்கள் வருங்க. க கடிதங்கள் ஆயிரக்கணக்கில் கடிதம் வரும் எனக்கு, ரசிகர் கடிதம். அது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இப்போ கொரோனா வந்துருச்சு, இனிமேல் நீங்கள் உங்கள் படம் பார்க்க முடியாதா, ஆச்சா பூச்சான்னு அது எப்படி இல்லாமல் கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நான் சொன்னேன், அது அது கொரோனா அது வெளியே நடக்குதுன்னா நான் என் கை என்னம்மா சும்மாவாக இருக்கும், நான் வரையத்தான் செய்வேன் அப்படின்னு. பத்திரிகைக்காரங்க என்கிட்ட என் படத்தை வாங்கி போடணும், அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னா நான் அப்பவும் படம் போட்டுக்கிட்டே தான் இருந்தேன். அப்படியே அந்த கொரோனா காலமும் ஒரு மாதிரி முடிஞ்சுது மூணு வருஷத்தில். அதுக்கப்புறம் மன திருப்தியோடு வந்து இவ்வளோ காலம் இன்றைக்கி வரைக்கும் வந்திருக்கேன் நான். இந்த மாதிரி என்னுடைய கரியருடைய லென்த்து சும்மா ஒரு அறுபத்தி நாலு வருஷம் ஆகுது, இன்னும் வரைஞ்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் முந்தைய அளவுக்கு அப்போ மொத்தம் பத்திரிகை கணக்கு போட்டு பார்த்ததுன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு பத்திரிகைக்கு வரைஞ்சிருக்கேன். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஏதோ ஒரு ஃபியூ மேகசின்ஸுக்கு நான் இன்னும் போட்டுட்டு தான் இருக்கேன். ஏன்னா இன்னும் படம் போட்டால் நல்லா இருக்கே படம், எனக்கே நல்லா இருக்குது, அப்படிங்கும்போது நான் சும்மா இருக்கலாமா, அது தப்பு இல்லை. அது மாதிரி நான் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். கோயில்பட்டியிலேருந்து ஒரு ஒரு ப்ரொஃபஸர், அவர் வந்து அவர் ஒரு பப்ளிகேஷன் நடத்துகிறாரு. அவர் பேர் கிருஷ்ணகுமார் அவர் பேர். அவருடைய ப படைப்புகளுக்கும் நானும் படம் போட்டு, அது வந்து எஜுகேஷனல், அது வந்து குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கக்கூடிய புத்தகங்கள், அதுக்கும் நிறையா படங்கள் போட்டிருக்கேன். அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த குவாலிட்டி வந்து இந்த எஜுகேஷ்னல் புக்காக இருக்கும்போது படம் வந்து அதென்டிசிட்டி குறையாமல் நல்லா இருக்கணும்னா அவர் அது ரொம்ப நல்லா பண்ணுறீங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் இன்னும் போட்டு கொடுத்துட்ருக்கேன் அவருக்கு. அது மாதிரி இன்றைக்கி வரைக்கும் நான் வேலை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் வீட்டில் சும்மா இருக்க மாட்டேன். எப்படின்னாலும் என்ன இருந்தாலும் கொஞ்சம் பத்திரிகைகளுக்கு படம் வரைகிறேன். இது போக நான் லை லேம்ப் ஷேடு அது இதெல்லாம் என்னுடைய வீட்டுக்கு நான் நானே செஞ்சுக்குவேன். லேம்ப் ஷேடு இது இன்னும் இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு சார்னு கேட்பாங்க.
எனக்கு அது வரும், நல்லா வரும். என்ன அது அந்த மாதிரி அதை நான் செய்கிறது. கிறிஸ்மஸ் வந்ததுன்னா கிறிஸ்மஸில் ஏதோ ஒரு இதெல்லாம் ஸ்டார்லாம் தொங்க விடுவாங்கல்ல, இந்த அந்த வேலையெல்லாம் செஞ்சிருவேன். அது மாதிரி எனக்கு எல்லாம் ஆண்டவன் கொடுத்துருக்கான். அது திறமைன்னு நானே சொல்லிக்க வேண்டியிருக்கு. அந்த திறமையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில் எடுத்துக்கிட்டால் நான் சொன்னது வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்னு எனக்கு ஒரு ஃபீலிங் அப்படின்னு இருந்தால் கூட உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு ஓரளவு நியாயமாக தான் சொல்லியிருக்காரு தன்னை பற்றி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரணுங்கிறது தான் இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசினது. அந்த இந்த திருப்தி உங்களுக்கு ஏற்பட்டிருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த இதோடு நான் இப்போதைக்கு நான் இதை நிறைவு செய்கிறேன். Thank you, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.